வாங்க ஒரு சைவ கறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கல. அதுக்கு அரை டம்ளர் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. ஊறிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிக்கி சூடான தண்ணியில் ஊற்றி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் வைங்க, நல்லா ஊறட்டும். சூடான தண்ணி ஊற்றியாச்சு, அது இருக்கட்டும் ஒரு மணி நேரம் ஊறிட்டு. மீல் மேக்கர் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, அதையும் ஊற வச்சிடலாம், அதுவும் ஊறிட்டு. ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு, நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஊற வச்ச பச்சை பயிறு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்தது மீல் மேக்கர் அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா புழிஞ்சு போட்டுருங்க, நல்லா கையில் இறுக்கி புழிஞ்சு போட்டுருங்க. அது கூட பூண்டு ஒரு நாலு பல்லு சேர்த்துக்குங்க. கேரட்டு ஒரு அரை கேரட்டு பொடியை நறுக்கி சேர்த்துக்குங்க. பீட்ரூட்டு ஒரு அரை பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. பட்டைக்கிராம்பு தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சோம்பு தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் வந்தால் போதும். இந்த அளவு கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, ஆறிடுச்சு. நான் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆறிடுச்சு. ஆறுன பிற்பாடு அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பீஸ் பீஸாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ரெண்டு மட்டும் சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு நாலு எடுத்துக்கோங்க. இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்குங்க. நார்மல் சைஸ் தக்காளி ஒரு மூணு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கல் சேர்த்து அதோட வணக்கிடுங்க, சீக்கிரமாக வணங்கிரு. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. கறி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பட்டைக்கிராம்பு தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சோம்பு தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூன், தேங்காய் ஒரு அரை மூடி அதோடு சேர்த்துக்குங்க. சேர்த்திட்டு பரட்டிட்டு ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. நீ குழம்பு கலக்கி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீ சைவக்கறி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டினா போது. அரைச்சி வச்ச மசாலாவை அதில் கலந்துக்கலாம். தண்ணி இந்த அளவு கலந்து வச்சுக்கலாம். அப்போ நல்லா நான் கொதி வந்து கொஞ்சம் நேரம் ஆகிறப்போ கெட்டியாக்கி, உங்களுக்கு வேணும்னா தண்ணியாட்டம் வேணும்னாலும் தண்ணியாட்டம் வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுண்டி வந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.